Bigg Boss Season 9 Tamil, நான் ஜாக்கி சேகர், ஜாக்கி டிவிக்காக. இது 93வது நாள், 94வது எபிசோட், 6/1/2026 செவ்வாய்க்கிழமை என்று ஒளிபரப்பான விஷயம். பிக் பாஸ் வந்து Vienna‑வை எச்சரித்தார். ஓகேவா? ஸோ அது என்ன அப்படின்றத கொஞ்சம் பார்க்கலாம். விரிவான ஒரு பார்வைக்கு ஸ்டேட் நியூஸ். பிக் பாஸ் வந்து வியன்னா வந்து எச்சரித்தார். எப்படின்னா, வியன்னா வந்ததுலேருந்தே வந்து நிறைய விஷயங்களை வந்து பேசிகிட்டு இருக்காங்க. விக்கல் விக்ரம் அழுவ வச்சாங்க, இப்போ சாண்ட்ராவை போட்டு காலி பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ சாண்ட்ரா வேலையே செய்யலை, அதனால் அவங்க காலி பண்ணுறாங்க. இல்லை அவங்க வந்து என்னை வந்து நாமினேட் பண்ணிட்டாங்க, விக்ரமும் என்ன நாமினேட் பண்ணிட்டார், இவங்களும் என்ன நாமினேட் பண்ணிட்டாங்க. அந்த கோவத்தில் வந்து அவங்க ஒரு விஷயத்த ஒன்று பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஆனால் செய்கிற வேலைகள், பேசுகிற விஷயங்கள் எல்லாமே எல்லாம் மீறி போகுது. நீங்கள் வந்து இந்த வீட்டில் கண்டஸ்டண்ட்டாக இருக்கும்போது நீங்கள் ஒரு விஷயம் ஒன்று பண்ணீங்க, அது வந்து ஏற்றுக்கொள்ளப்பட்டது, விமர்சிக்கப்பட்டது, போச்சு. ஆனால் நீங்கள் இந்த வீட்டுக்கு நீங்கள் கெஸ்ட்டாக வந்திருக்கீங்க. நேற்று நீங்கள் விக்கல் விக்ரமை வந்து அப்போஸ் பண்ணும்போது கூட வந்து சாண்ட்ரா வந்து அமைதிப்படுத்தினாங்க. காரணம் என்னன்னா, இங்கே இந்த ஃபோரமில் இதை பேசாதீங்க அப்படின்னும் போது நான் பேசிதான் ஆவேன், எனக்கு எல்லா ரைட்ஸ் இருக்குது, I am guest அப்படிலாம் சொன்னாங்க. ஸோ இப்போ ஆட்கள் ரொம்ப குறைவாக இருக்கும் பொழுது ஏதோ ஒரு விஷயம் ஒன்று ஏதோ அவங்க போய் கேட்கும்போது நீ போய் சாமான் கழுவுன்னு அவங்க சொல்லிட்டாங்க, சாண்ட்ரா சொல்லிட்டாங்கன்றதுனால அவங்க மேலே கடுகடுன்னு இருக்காங்க. ஏன்னா சாமான் கழுவுறதுன்னு அவ்வளோ கஷ்டமான விஷயமா, அது ஒன்றும் தப்பாக, நான்லாம் சாமான் கழுவுனதே இல்லையா அப்படி இப்படின்னு போட்டு அவங்க பேசிட்டு இருந்தாங்க. மீன்வாயில் வந்து இதில் வந்து நம்ம வாட்டர்மெலன் வேறு உள்ளார வந்துட்டார். வாட்டர்மெலன் உள்ளார வந்ததுக்கப்புறம் வந்து எல்லாத்தையுமே வெளியே போட்டு வெளியில் நடந்த எல்லாத்தையும் உள்ளார சொல்லிட்டு இருக்கார். அப்போ சாண்ட்ரா அப்போ வந்து இவங்க வியன்னா என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த மாதிரி எல்லாத்தையும் சொல்லிகிட்டே இருக்கீங்க அப்படின்னும் போது அப்பயே வந்து பிக் பாஸ் வந்து எச்சரிக்கிறாரு, இந்த மாதிரி வந்து வெளியில் நடக்கிற விஷயங்களை உள்ளார சொல்லாதீங்க, உள்ளார பேசாதீங்க, இல்லைன்னா வந்து நான் கடுமையாக நடவடிக்கை எடுக்க. கடுமையானா ஒன்றும் இல்லை, வாட்டர்மெலன் வந்து வச்சே செஞ்சார். ஆப்போசிட்டில் டோர் இருக்குது பாருங்கள், உங்கள் ரைட் ஹேண்டில் திரும்பி பாருங்கள், வாட்டர்மெலன்னா திரும்பி பார்ப்பார், என்ன இருக்குது, மெயின் டோர் இருக்குது, மெயின் டோர் கதவை திறந்து வச்சு வெளியே வந்துடணும்னாரு. அந்த மாதிரிலாம் வந்து அசிங்கப்படுத்தினார். யார்? வாட்டர்மெலன் வந்து பிக் பாஸ். அதுக்கு நிகரான ஒரு அசிங்கப்படுத்துதல் தான் வந்து வியன்னா அவர் சொன்னார். வியன்னாவும் வாட்டர்மெலன் திவ்யா 3 பேரும் அந்த லிவிங் ஏரியாவில் வந்து உட்காந்து பேசிட்டு இருப்பாங்க. பக்கத்தில் உட்காந்து பேசிட்டு இருக்கும்போது அவங்க ஏதோ ஒரு விஷயம் சொன்னாங்க. அது எதனால் சொன்னாங்கன்னு தெரியல. ஆனால் பிக் பாஸ் என்ன சொன்னார்னா, அதாவது எனக்கும் வாய் இருக்கு, வாய் இருக்குன்னு நீ எல்லாத்தையும் பேசிடாத, எனக்கும் வாய் இருக்கு, என் வாயை கிளறாத அப்படின்ற மாதிரி தான் அவர் வந்து அந்த துணியில தான் பேசினார். ரொம்ப பேசினா வெளியே அனுப்பிச்சிடும் அப்படின்ற மாதிரி ஒரு 10 நாள் இருக்கிற மாதிரி வச்சுட்டு வருவாங்க போல இருக்கு, சொல்லிட்டு வந்துருப்பாங்க போல இருக்கு. 10 நாள் வைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா வீடு வந்து 6 பேர் தான் இருக்குன்னும் போது ஏதாவது ஒரு விஷயத்தை பேசும்போது பழைய ஆட்கள்லாம் வந்து பேசும்போது ஏதாவது ஒரு கண்டென்ட் கிடைக்குன்றதுனால பண்ணிட்டு இருக்காங்க. அவங்களும் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஆனால் ஓவராக நிறைய விஷயங்களை வந்து இப்போ அவங்க டீமையே குறை சொல்கிற மாதிரி வரும்போது அவங்களுக்கு என்ன சொல்லுங்கள், பிக் பாஸை நீங்கள் குறை சொல்கிற மாதிரி வரும்போது என்ன ஆகும்? அப்போ வரும்போது என்னாச்சுன்னா, எனக்கும் வாய் இருக்குது, நானும் பேசுவேன், நான் எப்படி பேசுவேன்னு சொல்ல முடியாது, என் வாயை கலராதன்ற துணியில் அவர் சொன்னார். அது அப்படியே வந்து வியன்னா வந்து அமைதியாயிடுச்சு.
என்ன அப்போ தான் சொன்னாங்க, 10 நாள் இருக்கிறத வந்து சீக்கிரமே அனுப்பிச்சிடுவாங்க போல இருக்கு அப்படின்ற மாதிரி. ஓகேவா? ஸோ இதெல்லாம் என்னென்னா அந்த வாய் துடுக்குன்றதை விட நான் என்ன வேணாலும் பேசுவேன், அப்புறம் கொஞ்சம் பேசி சமாதானப்படுத்திடுவேன்ற லெவலுக்கு போவாங்க. ஆனால் எல்லாத்துக்கும் ஒரு எல்லை இருக்கு இல்லையா? ஸோ அந்த எல்லைகளை மீறும்போது கண்டிப்புகள் அவசியமாகுது. கண்டிக்கிறாரு. உண்மையிலே உள்ளார வந்து நீங்கள் தோற்று போயிட்டீங்க. அதன் பிறகு நீங்கள் வந்து ஏன்னா நீங்கள் அதுக்கடுத்து திரும்ப இன்னொரு 10 நாள் அந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறம் நீங்கள் எல்லாரையும் சந்திக்கணும் அப்படின்னும் போது இன்னமும் நீங்கள் வன்ம குணம்னா சுற்றிட்டு இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது சரி வராது. அது மட்டும் கிடையாது, எல்லை மீறிய பேச்சுக்கள் வரும்போது அவங்க கண்டிச்சாங்க. அது மட்டும் கிடையாது, இதுக்கு மேலே பேசினா வெளியே அனுப்பிச்சிடுவோன்றதே வார்னிங்காக சொல்லிட்டாரு. இதுக்கு மேலே வந்து நம்ம வாட்டர் மேலே லொடலொடன்னு பேசி நிறைய விஷயங்களை சொல்லிட்டார். அதுவே ரொம்ப தப்பு. அதுக்கு தான் வந்து கண்டித்து கதவு திறந்து வெளியே வச்சிருவோம் அப்படின்ட்டு. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் போயிட்டுருக்கு. ஆனால் வந்து வியன்னாவுக்கும் சரி அண்ட் வாட்டர் மெலனுக்கும் சரி கடுமையான எச்சரிப்பை வந்து பிக் பாஸ் கொடுத்தாரு. ஸோ இது குறித்தான உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தெரியப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோட உங்களை நான் சந்திக்கிறேன். அது ஒரு நன்றி கூறிவிடுவது உங்கள் ஜாக்கி சேகர். நன்றி, வணக்கம்.